ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்கு. சந்தியா வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஜானகி முன்னாடி இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்ட வேண்டியது உன்னோட பொறுப்பு. உன் குழந்தைங்களுக்கு நல்லபடியாக வந்து வாழ்க்கை வந்து அமைச்சு தரணும். ஏன்னா உன் குழந்தைங்கன்னு சொன்னது என் பொண்ணையும் சேர்த்து தான் சொன்னங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சூச்சமாக வந்து நம்ம சந்தியா வந்து பேசுகிறாங்க. வேறு லெவல் எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியும் கேளுங்க. வீசியாக வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டே இருக்கும். கதிர் மாட்டுக்கும் உச்சக்கட்ட கோவத்தில் ஆவேசமாக வந்து யாருமே என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே, இந்த வீட்டுக்கு நான் நல்லது செய்வேனா இல்லை கெடுதல் செய்வேனா அப்படின்னு சொல்லிட்டு நைட் டைமில் வந்து பால்கனியில் வந்து நின்றுக்கிட்டு வேக வேகமாக செவுத்தை வந்து குத்திக்கிட்டு இருக்காங்க அவங்க கையால். என்னடா கதிர் இப்படி காரியம் பண்ணி வச்சிருக்க, உங்கள் மாமா கிட்ட நான் இன்னொரு வாட்டியெல்லாம் பேச முடியாதுடா அப்படின்னு சொல்லும்போது, அத்தை நீங்கள் கூட நான் சொன்ன விஷயத்த வந்து காமெடியாக தான் நினைக்கிறீங்களா? இந்த குடும்பத்துக்கு நான் கெடுதல் நினைப்பேன்னு நீங்களும் நினைக்கிறீங்களா? மாப்பிள்ளையோட சட்டையை பிடிச்சி இது மாதிரி கோவப்பட்டு பேசுறதெல்லாம் ரொம்ப தப்பு. கார்த்தியை பற்றி எங்களுக்கு எல்லாமே நல்லாவே தெரியும். ஆரம்ப காலத்துலேருந்து தனாக்கு அவ்வளோ வந்து பாசிட்டிவாக வந்து எல்லாமே வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, அத்தை எதுவுமே வந்து என் கையில் இல்லை அத்தை, உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த கல்யாணம் வந்து நல்லபடியாக வந்து நடக்க நான் விட மாட்டேன். என்னடா சொல்லிகிட்டு இருக்க, உன்கிட்ட மற்றவங்கள மாதிரி நானும் வந்து கோவப்பட்டு பேசியிருக்கணும். உன்னை நானே வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி பேசிட்டேன். நீ இந்த வீட்டோட பையன் சொன்னனால்தான் நீ மாப்பிள்ளைகிட்டலாம் இவ்வளோ வந்து விவகாரம் பண்ணிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லும்போது, இந்த கல்யாணம் மட்டும் தனாவோட வாழ்க்கை மட்டும் பிரச்சனை இல்லைடா, மாயாவோட கல்யாணமும் அதே டேட்டில் தான் வந்து வச்சுருக்காங்க. அதை நான் திரும்பி திரும்பி சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஒரு விஷயத்தில் நீங்கள் வசமாக வந்து சிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மாயா கல்யாணம் சீனு கல்யாணத்தை விட்டு தொலைங்க, ஏன்னா அது நல்லபடியாக வந்து நடக்க போகுது. ஆனால் இன்னொரு கட்டம் தனாவோட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம். இந்த பிரச்சனையை வந்து யாரால் ஆரம்பிச்சிச்சு தெரியுமா? அட போடா, உன்னை பார்த்தாலே எனக்கு கடுப்பாக வருது. எனக்கே எப்படி இருக்கே, ரெகுராம் வந்து எப்படி இருக்காரு, உன் மேலே வந்து உச்சக்கட்ட கோவத்தில் இருப்பாங்க. நீ இன்னொரு வாட்டி ஏதாவது தப்பு பண்ணி மாட்டினு வச்சுக்கேன், உன்னை அடித்து வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. போனால் போட்டோம், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. உங்கள் மேலே நான் அளவு கடந்த அன்பு பாசம் வச்சுருக்கேன். அதுக்கு நீங்கள் கொடுக்குற மதிப்பு இவ்வளோ தானா? நான் ஒரு விஷயத்த வந்து ஏதோ தானோன்னு சொல்லுவேனா அப்படின்னு சொல்லும்போது, என்னடா நீ திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்கிற? நான் ஆரம்பிக்கல, இந்த பிரச்சனையே ஆரம்பம் யாரால தெரியுமா வந்துச்சு? உங்களால் வந்துச்சு. நீங்கள் தான் முழுக்க முழுக்க காரணம் இந்த பிரச்சனைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல கதிரு. என்னடா சொல்கிற, நீ தானடா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, இப்போ என்றானா என் மேலே வந்து பழிய தூக்கி போட்டுட்டு இருக்க? நான் ஒன்றும் பழிய போடல, நீங்கள் ஆரம்பித்த பிரச்சனை தான் 20 வருஷம் கழிச்சு உங்களையே துரத்திக்கிட்டே இருக்கு. அது உங்களுக்கு தெரியுமா? புவனேஸ்வரி என்ன தெரியுமா சொன்னாங்க? 20 வருஷம் பகையை இப்போ தான் வந்து தீர்த்து இருக்கிறதுக்கு சரியான சந்தர்ப்பம் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. தனாவோட வாழ்க்கையில் அவங்க வந்து கேம் விளாட போகிறாங்க. புவனேஸ்வரி எப்படி எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்களோ அது எல்லாத்தையும் வந்து தனாக்கு கொடுக்கணும் தான் அவங்களோட திட்டம். கார்த்தி மட்டும் கேடின்னு நினச்சிக்கிட்டு புவனேஸ்வரி கிட்ட நியாயம் கேட்க போனேன். அதுக்கப்புறமேட்டுக்கு தான் அவங்க என்கிட்ட பேசினாங்க. அதை வச்சு நான் சில பல ஆதாரத்தெல்லாம் எடுக்கலான்னு போனப்போ தான் அவங்கள பற்றி இருக்கிற விவகாரம்லாம் எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் தெரிய வந்துச்சு. நான் போய் கேட்டேன்னா அங்கே வந்து கார்த்தியும் புவனேஸ்வரி எல்லாரும் சேர்ந்து தான் சதி திட்டம் போட்டிருக்காங்க. நான் ஆவேசமாக கேட்குறப்ப தான் இது மாதிரி மாமா வந்தார். அங்கே பிரச்சனை வந்து பெருசாகிடுது. பார்த்துக்கங்க, இதெல்லாம் நான் எதுவும் சொல்லலை, புவனேஸ்வரி சொன்ன வார்த்தையை தான் ஒரு வார்த்தை கூட மாறாமல் சொல்கிறேன். இதுக்கப்புறமேட்டுக்கு இல்லை புவனேஸ்வரி இந்த கல்யாணத்தை வந்து பெரிய மனசுபடி தான் வந்து செய்கிறான்னு சொல்லி நீங்கள் வந்து நினச்சிங்கன்னா உங்கள் விதியை யாராலையும் மாற்ற முடியாது. கஷ்டப்பட போகிறது நீங்கள் தான். அதுவும் உங்கள் பொண்ணை நினச்சி நினச்சி டெய்லியுமே வந்து கஷ்டப்படுவீங்க. இதைத்தான் புவனேஸ்வரி என்கிட்ட சொன்னான்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இதே மாதிரி தானே புவனேஸ்வரி வந்து ஒவ்வொரு வாட்டியும் சொன்னான்னு சொல்லி ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஃப்ளாஷ்பேக்கில் வந்து காட்டுறாங்க. தனாவை கை குழந்தையா வந்து கூட்டிகிட்டு வந்து போயிட்டுருக்காங்க. மடியில் தூக்கி வச்சுட்டு நம்ம ஜானகி அப்பன்னு பார்த்து புவனேஸ்வரி வந்து நக்கல் அடித்து பேசுகிறாங்க. என்ன கை குழந்தையோட போறியா அப்படின்னு நம்ம புவனேஸ்வரி வந்து நக்கல் அடித்து பேசும்போது, தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணாத, நீ உன் வாழ்க்கையை பார்த்துட்டு வேற ஒரு மாப்பிள்ளையோட கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியாக இருக்கிற பாரு அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. இந்த அட்வைஸ்லாம் எனக்கு தேவையில்லை, என் வாழ்க்கையை என்கிட்டேருந்து பறிச்சல, கூடிய சீக்கிரம் நான் தான் வந்து தனாவோட விதியே மாற்ற போகிறேன் அப்படின்னு சொன்ன விஷயமா இருக்கட்டும். அதுக்கப்புறம் தனா வந்து பெரிய மனுஷி ஆனோன்னே, என்ன ஜோசியர்கிட்ட வந்து ஜாதகத்தை பார்க்க போறியா, என்கிட்டயே சொல்லியிருக்கலாம்ல, அவளோட ஜாதகத்தை மாற்றி எழுத போகிறதே நான் தான் முடிவு பண்ணணும், தனாவோட வாழ்க்கையில் என்ன நடக்கணும் ஏது நடக்கணும்னு. ஏன்னா நான் வச்சது தான் இங்கே எல்லாமே, இது உனக்கு இப்போ புரியாது, கூடிய சீக்கிரம் புரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. இன்னொரு ஃப்ளாஷ்பேக் சீனில் வந்து என்ன மாப்பிள்ளைக்கு எப்போ வந்து பொண்ணு கொடுக்கலான்னு சொல்லி ஜாதகம் பார்க்க தானே போயிருக்க, அதை இன்னமும் என் மனசில் ஆறாத வடுவாக தான் அமைஞ்சிருக்கு. நீ என்ன நினச்சி கவலைப்படாமல் இருக்கல்ல, ஆனால் நீ உன் பொண்ணை நினச்சி கவலைப்படுவ. ஏன்னா இந்த புவனேஸ்வரியோட பட்ட கஷ்டம்லாம் உனக்கு உன் பொண்ணு மூலியமாக திருப்பி நான் திருப்பி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்ன விஷயத்தை எல்லாத்தையும் ஞாபகப்படுத்துகிறாங்க. கதிர் சொன்னதுக்கும் இதுக்கும் 100% மேட்ச் ஆகுது. அப்போனா புவனேஸ்வரி சொல்லாமல் கண்டிப்பாக கதிருக்கு இது தெரிய போகிறதில்ல, பழி வாங்க தான் இது மாதிரி பண்ணுறாங்களா, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி பாட்டமாக இருக்காங்க. அப்படியே கீழே இறங்கி வந்துக்கிட்டே இருக்கிறப்ப நம்ம மணிவண்ணனும் இருக்காங்க, சிவராமனும் இருக்காங்க. மணிவண்ணன் வந்து கேட்குறாங்க, என்ன சம்மந்தியம்மா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னது சம்மந்தியம்மாவா, என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே. ஏன்னா கதிர் சொன்ன விஷயத்தையும் வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. என்ன நீ பாட்டமாக இருக்கீங்க, காலையில் எல்லாரும் வந்துடுவாங்க, நான் காப்பி கொடுக்கணும், எல்லாருக்கும் வந்து சமையலுக்கு ஏற்பாடுக்கெல்லாம் வந்து ஆளெல்லாம் வந்து ரெடி பண்ணணும். அண்ணி அதை எல்லாம் ரெடி பண்ணியாச்சு சம்மந்தியம்மா, இது எல்லாம் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து ஜமாச்சிருவோம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காலையில் எல்லா ஃபங்க்ஷன் வந்து சூப்பராக நடக்க போகுது, நலங்கு தானே வைக்க போகிறோம், ஜமாச்சிருவோம் விடுங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறப்ப நம்ம சந்தியா வந்து வராங்க. மாயா முன்னாடி வந்து அப்படியே ஃபோனை வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறப்ப அந்த ஃபோன் மூலியமாக வந்துடுறாங்க நம்ம சந்தியா. மாயா, நீ இந்த வீட்டோட பொண்ணாக ஆயிட்ட, இது நான் சொல்லி தான் தெரியும்னு அவசியம் இல்லை, ஜானகியோட நீ தான் மூத்த பொண்ணுன்னு ரகுராமும் சொல்லிட்டாங்க. நம்ம ஜானகி அம்மாவும் வந்து அப்படி தான் மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. அந்த குடும்பத்தை நீ தான் பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. நீ தான் எப்போதும் என் பிறந்த நாளுக்கு வந்து ஒவ்வொரு கிஃப்டாக வந்து கொடுத்துக்கிட்டு இருப்ப, ஆனால் இப்போ நான் உனக்கு சந்தோஷத்தை நிம்மதியை பல மடங்கு பெருக்கி கொடுத்துருக்கேன், அதுவும் எங்கள் அக்கா மூலியமாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை வச்சுட்டு அப்படியே அசந்து வந்து தூங்குறாங்க. காலையில் வந்து ஜானகி வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து தான் சந்தியா வந்து ஜானகிட்ட இப்போ எல்லா உண்மையும் சொல்ல போகிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அப்படியே வந்து என்னது மாயா மாட்டுங்க இப்போ அசந்து வந்து தூங்கிட்டு இருக்கான்னு சொல்கிறப்ப அதே ஃபோனை வந்து ஆன் பண்ணுறாங்க. அக்கா உன்கிட்ட நான் இப்போ பேசணும். செல்ஃபோனை லைட்டாக தான் ஆன் பண்ணுறாங்க. ஆனால் உண்மையிலேயே வந்து நம்ம சந்தியாவோட ஆவி தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
உன் பொண்ணுக்கு நல்ல விதமாக கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நீ ஆசைப்பட்டுட்டு இருக்க. ஆனால் சில பேர் சொல்லுவாங்க, ஆனால் அதெல்லாம் உண்மைன்னு நினச்சி நீ வந்து நம்பணும். நம்பினாதான் வாழ்க்கைக்கு நல்லா இருக்கும். இல்லாட்டி தப்பு பண்ணிடாத. உன் பொண்ணோட வாழ்க்கை உன் கையில். தனா மாயா ரெண்டு பேரோட வாழ்க்கையில் சின்னதாக ஒரு பிரச்சனை வந்தாலும் நீ தான் வந்து முழுக்க முழுக்க ரெஸ்பான்சிபிலிட்டி. அவங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்க வேண்டியது உன்னோட கடமை. பார்த்துக்க, உஷாராயிரு, எதையும் வந்து விட்டுறாத. ஒரு வாட்டி விட்டுட்டா திருப்பி வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அதை முழுசாக வந்து நம்பு, நம்பி அதை வந்து கொஞ்சம் சோதிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து மறைஞ்சிடுறாங்க அந்த இடத்துல. உடனே ஒரு பக்கம் வந்து மாயா வந்து ஏஞ்சிடுறாங்க. ஏய், அம்மா வந்து என்னென்னமோ சொல்லியிருந்தாங்க இந்த கல்யாணத்தை பற்றி. என்னது கல்யாணத்தை பற்றி அம்மா எதுவும் சொன்னாங்களா? அப்படியெல்லாம் எதுவும் சொல்லலையே, வேணா பாருங்க, என்னோட பர்த்டே விஷஸாக தான் அம்மா வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வீடியோ ஆன் பண்ணுறப்ப நைட்டில் என்ன வீடியோ வந்து ப்ளே ஆச்சோ அதே தான் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சந்தியா. ஏய் இல்லை, இந்த கல்யாணத்தை பற்றி என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தா தனாவோட வாழ்க்கை அதெல்லாம் இல்லை, நீங்கள் அம்மாவை பற்றி நினச்சிட்டு இருப்பீங்களா? இல்லை அம்மா உங்கள்கிட்ட ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொல்லிட்டு உங்கள் முன்னாடி வந்து சொல்லியிருக்கலாம். ஏன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ள பாண்டிங் அப்படிப்பட்ட விஷயங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சூப்பராக வந்து சொல்கிறாங்க நம்ம மாயா. சரிம்மா, கீழே வந்து நலங்கு ஃபங்க்ஷன்லாம் வந்து வைக்க போகிறோம், சீக்கிரம் ரெடியாகி வந்துருமா அப்படின்னு சொல்லும்போது கதிர் வந்து உம்முன்னு இருக்காங்க அந்த இடத்துல. ஜானகி இன்னமும் நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. சந்தியா சொன்ன விஷயத்தையும் வந்து அப்படியே வந்து யோசிச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. என்னத்த இவ்வளோ சோகமாக இருக்கீங்க? டேய் நான் கேட்கணும்டா, விசேஷம் நடக்க வேண்டிய வீட்டில் ஏன்டா இப்படி சோகமாக வச்சுக்கிட்டு இருக்க மூஞ்சிய? அத்தை என்னை பார்த்தா எப்படி தெரியுது, இந்த வீட்டில் வந்து தப்பான ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது, அதை நீங்கள் எல்லாரும் வந்து சந்தோஷமாக வந்து என்கரேஜ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. உண்மையான நிலவரத்தை வந்து சொன்னால் என்ன வந்து வீட்டை விட்டு வெளில போங்கிற மாதிரி எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. அதை நினச்சி நான் சோகமாக இருந்தால் இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையாடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஜானகி வந்து கேட்கும்போது எனக்கும் உண்மையாக தான் தோணுதுங்கிற மாதிரி ஜானகி வந்து சொல்லிடுறாங்க கதிர்கிட்ட. இதை வந்து தனா வந்து கேட்டு எப்படி இருந்தாலும் ஆவேசமாக வந்து கதிரையும் நம்ம ஜானகியும் வந்து திட்டுவாங்க தனா.